A B S Solar Tech இணைந்துள்ள விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஹெச்பி பேனல் போட்டிருக்கிறோம். ஒரு ஐநூற்றி நாற்பதில் ஒரு ஆறு பேனல் போட்டிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டம் சோலைக்குட்டா என்ற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு தண்ணி தேவைப்படுறதுனால இங்கே பக்கம் எங்கேயுமே கரண்ட்டு வசதி இல்லை அப்படின்றதுனாலையும் இபியில் வந்து அப்போதைக்கு சப்போர்ட் எதுவும் பண்ணுற முடியலை அப்படின்றதுனாலையும் வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா டிராக்டர் மூலிமா வாங்கி ஊற்றிட்டுருக்குறாங்க. அதை இது பண்ணுறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்ம போர்வெல் வந்து சோலாரில் இறக்கிக்கலாம். ஃப்யூச்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பேனலை வந்து அப்படியே வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த போர்வெல் வந்து மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏசிடிசி மோட்டார் தான் கொடுத்துருக்குறோம். இது வந்து நம்ம நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஈபிலையும் ஓட்டிக்கிற மாதிரி தான் ஒரு ஆப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதனால் அந்த போர்வெல் மோட்டாரை வந்து ஈபியில் ஓட்டிக்கிற மாதிரியும் இது வந்து அப்படியே வீட்டுக்கு வந்து ஃப்யூச்சருக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரியும் பிளானில் தான் நம்ம கஸ்டமர் பண்ணியிருக்காரு. நம்ம சேனலை பார்த்துட்டு கூப்பிட்டாரு. நம்ம வந்து லொக்கேஷன் பார்த்தோம். நம்ம நியர்பை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷோரூம்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் சரௌண்டிங்கில் தான் அந்த சைட் அமைஞ்சிருக்கு இந்த லொக்கேஷன். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். பேனல் ஃபிட்டிங்ஸ் பாருங்கள், எல்லாமே ஜிஐ மெட்டீரியல் கொண்டு ரொம்ப குவாலிட்டியான முறையில் தான் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். மூணு ஹெச்பி டிரைவ் போட்டு மூணு ஹெச்பி மோட்டரை வந்து போரில் இறக்கியிருக்கோம். வாங்க தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
I know what's on your mind. We do this all the time. We fight and then we're fine. You know I'm yours, you're mine. Oh, mine, I'm yours, you're mine. Oh, mine.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜிஐ மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த ஸ்டாண்ட் ஒர்க்குக்கெல்லாம் எம்எஸ் யூஸ் பண்ணுறதில்ல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அந்த எம்எஸ் யூஸ் பண்ணுறதை விட இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவாயில் நம்மளோட தரத்தை எக்காரணத்தை கொண்டும் குறைக்கக்கூடாதுன்றதுக்காகவும், அதுவும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா துருப்பிடிக்காது, பெயிண்ட் அடிக்க வேண்டிய செலவினம் இருக்காது. அதனால் நம்ம ஜிஐ மெட்டீரியலை தான் போட்டு நம்ம பேனல் ஃபிட்டிங்கெல்லாம் பண்ணி கொடுக்குறோம். ஃபைவ் ஃபார்ட்டியில் ஒரு ஆறு பேனல் பாருங்கள். யூடிஎல் சோலார், யூடிஎல் வந்து பார்த்திங்கன்னா பைபேசியல் எல்லாமே எல்லா பேனலும் வந்துட்டுருக்கு. நம்ம மோனோவில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்கட் பேனல் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஒரு மூணாயிரம் வாட்ஸ் அந்த பேனல் போட்டு நம்ம இந்த சோலார் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இது போல் சோலார் அமைப்பு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம செஞ்சு கொடுக்குறோம். நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டம் தான் நம்ம ஷோரூம் இருக்கிறது. ஆனால் நம்ம தூரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி எந்த இது விஷயம் பார்க்குறதில்ல. அதே மாதிரி விவசாய அன்பர்களும் தாராளமாக நம்பி ப்ராஜெக்ட் கொடுக்கலாங்க. நம்ம தருமபுரியில் என்ன ரேட் செய்கிறோமோ அதே ரேட்டு தான் இங்கேயும் செஞ்சு கொடுக்குறோம். ரொம்ப குவாலிட்டியான முறையில் கால்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் நம்ம பேஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணுக்கு மூணுன்ற அளவுலேயும் மேலே பர்னல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தரமான குவாலிட்டியான மெட்டீரியல்லையும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம்.
உங்களுக்கு ஹைட்டு எந்த அளவுக்கு தேவைன்னு சொல்லிட்டு முன்னாடியே ரெக்குவயர்மெண்ட் கொடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஹைட்டும் செஞ்சு கொடுக்குறோம். இது போல் சோலார் அமைப்பு உங்களுக்கு தேவைப்பட்டால் சாதா தாராளமாக நம்மளை கூப்பிடுங்க. உங்களுக்கு பெஸ்ட்டு வேல்யூ நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், பேனல் வந்து ரொம்ப குவாலிட்டியான பேனல், யூடிஎல் கம்பெனியில். மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் நமக்கு சோலாருக்கு எந்த அளவுக்கு ரெக்குவயர்மெண்ட்டு தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மோட்டார் வந்து டிசைன் பண்ணி வாங்கி தான் செஞ்சு கொடுக்குறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் கூல்டு நம்ம வந்து கோயம்புத்தூர் மோட்டார் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் சோலாருக்கு. நம்ம வந்து பிஎல்டிசி பிஎல்டிசி மோட்டார்லாம் நம்ம பயன்படுத்துறதில்ல. Only only A C to D C motor தான். இந்த மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சோலார்லேயும் பயன்படுத்திக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவைன்னா நம்ம வீட்டு கரண்ட்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். சோலார் இருக்கும்போது வீட்டு கரண்ட்டு எதுக்காக அப்படின்ற கேள்வியெல்லாம் வரும். அந்த மாதிரி இல்லை. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் வந்து சுத்தமாக மழை வந்துட்டுருக்கு, தண்ணி தேவைப்படுது, போர்லேருந்து தண்ணி எடுக்கணும் அப்படின்ற சூழலில் நீங்கள் தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டு கரண்ட்லேயும் இந்த மோட்டார் வந்து பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கிற மோட்டாரும் அந்த அளவுக்கு வந்து ஒர்த்தபிள் டிரைவும் தான் நம்ம யூஸ் பண்ணி கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப குறைஞ்ச வேல்யூவுக்கு நம்ம இந்த சோலார் அமைச்சு கொடுக்குறோம். நம்ம தமிழக விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லாத ஏரியாவங்களுக்குலாம் இந்த சோலார் ரொம்ப வசதியாக இருக்கும். பாருங்கள், தண்ணி அந்தளவுக்கு ஃப்ளோ இருக்குன்னு.